உள்ள போனா என்னென்ன இருக்கும், ஒரு நூலகம் இருக்கும், ஒரு அருங்காட்சியகம் இருக்கும், மியூசியம் இருக்கும், லைப்ரரி இருக்கும். அந்த மாதிரி திட்டத்தை தெளிவா ஒரு வீடியோ போட்டு காமிச்சிருந்தோம். அது வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இன்னைக்கு தமிழக அரசு வந்து அதை வந்து செம்மொழி பூங்கா அப்படிங்கிற திட்டம் மூலியமா கொண்டு வந்திருக்கிறாங்க, நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. அதை நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம், ரொம்ப சந்தோஷப்படுறோம். தமிழக அரசுக்கு வாழ்த்துக்கள் கூட. ஆனா ஒரு விஷயம் இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, நாங்க வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது நாங்க வந்து பில்டிங்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணி ஒரு ஆர்கிடெக்ட் வச்சு டிசைன் பண்ணோம். இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு ஏ எல்லாம் கிடையாது. 7 வருஷத்துக்கு முன்னாடி ஏ 2019 ஏ எல்லாம் கிடையாது. அப்ப நாங்க டிசைன் பண்ணும்போது நீங்க பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா இதுதான் வந்து என்ட்ரன்ஸுக்கு வந்து இப்ப டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த என்ட்ரன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே சிவப்பு கலர் பில்டிங், அப்படியே எங்க டிசைன்.
நேரா போங்க, போனீங்கன்னா போலீஸ் இருப்பாங்க.
நீங்க பாருங்க, மேல இருக்கிறது நாங்க போட்ட டிசைனு, கீழே இருக்கிறது இப்ப வந்து கட்டிடம் வந்து வந்திருக்கிறது. எவ்வளவு ஒற்றுமை பாருங்க. அதாவது ரெட் கலர்ல பிரிக் பிரிக்கா அந்த செங்கல் செங்கல் மாதிரி வச்சிருக்கிற ஒரு டிசைன் போட்டிருக்கிறோம். அந்த பில்லர்களுக்கெல்லாம் ஒயிட் பெயிண்ட் கொடுத்திருக்கோம். அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி, ஈ அடிச்சாங்க காப்பின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி அந்த brick design red colour paint பில்லருக்கெல்லாம் white colour கொடுத்திருக்கோம். அது அப்படியே வந்திருக்கு. சரி, இது ஏதோ ஒரு பில்டிங் வந்து வந்திருக்குது, அதை வந்து காப்பி அடிச்சிட்டாங்க, இது திடீர்னு ஒரு கோஇன்சிடென்ஸா கூட நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து காமிக்கிறோம். இது வந்து அருங்காட்சியகம். இதுக்கு வந்து ஒரு நீளமான லெப்ட் சைட்ல கார்னர்ல ஒரு நீளமான பில்டிங் போட்டு அதோட ரூஃப் வந்து ஒரு செமி கர்வ்டா கொடுத்திருப்போம், ஒரு சர்க்கிள், ஹாஃப் சர்க்கிள் மாதிரி கொடுத்திருப்போம். அதே இடத்துல எது திட்டம் வர்றதுல அதே இடத்துல அதே மாதிரி நீல வடிவத்துல அதே ஹாஃப் சர்க்கிள்ல கொடுத்திருக்காங்க. இது எப்படி கோஇன்சிடென்ஸ் ஆக முடியும்? சரி, அடுத்து இது ஆம்பி தியேட்டர். சென்னையில ஆம்பி தியேட்டர் இருக்குது. ஆனா சென்னையில நீங்க போய் பாருங்க, இந்த டிசைன்ல இருக்காது. நாங்க டிசைன் வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டிசைன் கொடுத்திருக்கோம். அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி நாங்க என்ன டிசைன் கொடுத்திருக்கோமோ அதே டிசைன். சரி, அடுத்தது இது பாத்தீங்கன்னா கண்ணாடி பில்டிங் போட்டிருக்கிறாங்க. நாங்க கண்ணாடி பில்டிங் வந்து 2 மாடி கொடுத்திருந்தோம். அதுல வந்து அந்த பில்லர்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கான பில்லர்ஸ் போட்டு அந்த கண்ணாடி டிசைன் வந்து போட்டிருந்தோம். இது வந்து 3 இடத்துல வச்சிருக்காங்க. நாங்க 2 மாடி கொடுத்திருந்தோம். இவங்க ஒரே ஒரு ஃப்ளோர்ல 3 இடத்துல கொடுத்திருக்காங்க. அதுலயும் எக்ஸாக்ட் அந்த பில்லர் பாத்தீங்கன்னா பில்லர் அதே கலர், கண்ணாடி அதே கலர், அந்த மாதிரி நாங்க வந்து அதுல பேம்பூ ட்ரீஸ் வச்சு அழகுபடுத்தி இருப்போம். அதே மாதிரி அங்க பேம்பூ ட்ரீஸ். அப்ப நீங்க யோசிச்சு சொல்லுங்க, மக்கள் நீங்க பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க, இது ஈ அடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எங்க டிசைனை அப்படியே நந்தவனம் டிசைனை அப்படியே காப்பி அடிச்சு இப்ப செம்மொழி பூங்கான்னு பண்ணிருக்கிறாங்க. வரவேற்கிறோம். ஆனா சின்ன கிரெடிட்ஸ், ஒரு அங்கீகாரம், இளைஞர்கள் வந்து ஒரு நல்ல யோசனை கொடுக்கறாங்க, மக்கள் வந்து ஒரு நல்ல யோசனை கொடுக்கறாங்க அரசாங்கத்துக்குன்னா ஒரு சிறிய அங்கீகாரம் கொடுக்கணும். துணை முதல்வர் இருக்கிறாரு, யாரு, நம்ம உதயநிதி அண்ணா வந்து படம் எல்லாம் நடிச்சிருக்காரு. அந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா கிரெடிட்ஸ் போட்டு கொடுப்பாங்க. அந்த படத்துல ஒரு சின்ன உதவி பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு கூட அந்த கிரெடிட்ஸ் கொடுப்பாங்க.
உதயநிதி அண்ணாட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாப்பா ஒரு சின்ன உதவி பண்ணா கூட நாங்க கிரெடிட் கொடுப்போம், அங்கீகாரம் கொடுப்போம்ட்டு. இவ்வளவு பெரிய யோசனை நம்ம சிட்டியோட மைய பகுதியில இவ்வளவு பெரிய யோசனை சொல்லியிருக்கோம். இளைஞர்களுக்கு ஒரு சின்ன அங்கீகாரம் கொடுக்கூடாதா? இதான் நாங்க கேட்கிறோம். நாங்க பாமக நல்ல நல்ல யோசனைகள் முன்வைக்கிறோம். இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா நந்தவனம்னு ஒரு ஸ்டாப் இருக்கும் அப்படின்னு மெட்ரோ ஸ்டாப்ப பத்தி பேசுறோம். 7 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ரோ பத்தி எப்ப பேசியிருக்கோம்னா 2013ல பேசியிருக்கோம். அன்னைக்கு சென்னையில கூட கிடையாது, அப்ப பேசியிருக்கிறோம். இந்த வீடியோ 7 வருஷத்துக்கு முன்னாடி போடும்போது மெட்ரோ ஸ்டாப் நந்தவனம் ஸ்டாப்ல இறங்கி இந்த இடத்துக்கு வரலாம்னு சொல்றோம். அப்போ இவ்வளவு யோசனைகள் சொல்ற பாமகவுக்கு ஒரு சின்ன அங்கீகாரம். ஆமா, நீங்க நல்ல யோசனை சொல்லியிருக்கீங்க, நாங்க உங்க டிசைன்ல இன்ஸ்பயர் ஆயிருக்கோம்னு கூட சொல்லலாம். ஏன் சொல்லல? ஒரு சின்ன அங்கீகாரம், ஒரு சர்டிபிகேட் கொடுத்து உங்க யோசனை ரொம்ப நல்லா இருந்தது, உங்களுக்கு ஒரு சின்ன அங்கீகாரம் ஏன் அரசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இது ஏன் கொடுக்கணும்னு சொல்றேன்னா அப்பதான் வந்து மக்கள் முன் வருவாங்க. இவரை மாதிரி இளைஞர்கள் எல்லாம் முன்னாடி வந்து நல்ல நல்ல திட்டங்கள் சொல்லுவாங்க அரசாங்கத்துக்கு. அப்படி இந்த அங்கீகாரம் கொடுக்கப்படலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா யாரு யோசனை சொல்ல நல்ல யோசனை சொல்லவே வரமாட்டாங்க. நல்ல யோசனைய அரசாங்கம் வந்து ஊக்குவிக்கணும். அதை தான் நாங்க வந்து இப்ப வலியுறுத்துறோம். இன்னைக்கு கலெக்டரை சந்திச்சு இது எங்க திட்டம், நாங்க நந்தவனம்னு போட்ட திட்டம், நீங்க வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறீங்க, எங்களுக்கு சிறிய அங்கீகாரம் கொடுங்க, ஓபனிங்க்கு அரசியலை விட்டுக்கிட்டு எங்க தலைவரை கூப்பிடுங்க, எங்களுக்கு ஒரு சின்ன சர்டிபிகேட் கொடுங்க அப்படிங்கறத எங்களோட இது. ஆனா மனதார நாங்க எங்க திட்டமை வந்து நீங்க செயல்படுத்தினதுக்கு மனதார வந்து நாங்க பாராட்டுகிறோம். அரசாங்கத்துக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அதே மாதிரி துணை முதல்வர் உதயநிதி அண்ணாக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி.